அனைவருக்கும் வணக்கம்ப்பா. Mom with daily work சேனல்லேருந்து அம்மா பேசுகிறேன். நான் இந்த ஒரு வாரமாக போட்ட கூடைகளை வந்து உங்கள்கிட்ட வந்து காமிக்கணுங்கிறதுக்காக ஆசைப்பட்றேன். அதோட அளவுகள், அதை எப்படி போடுறதுங்கிறது உங்களுக்கு வந்து நான் விச சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் விவரிக்கிறேன். மற்றவங்கள மாதிரி டீட்டெயிலாக அப்படி சொல்கிறதுக்கு எனக்கு இன்னும் தெரியல. இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இருந்தாலும் புதுசு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கூடை வந்து மூடி போட்ட கூடைப்பா. மூடி போட்டு மூணு ரோல் செலவாச்சு. கீழே வந்து பேஸ் வந்து பதினோரு வருஷம் வச்சுருக்கேன். நடுவில் ஒரு வருஷம் வச்சு நம்ம எப்போவுமே நார்மலாக போடுறது வந்து இந்த பக்கம் அஞ்சு இந்த பக்கம் அஞ்சு வச்சு போடுவோம். ஆனால் இந்த கூடை வந்து நான் ஒரு சைடு மட்டும் லெவல் வந்து ஏற்றிட்டு வரணும். ஒரு இப்போ ஒரே சைடாக வந்து அடி போடணும். அப்புறம் அடி போட்டு மேலே ஒரு நாலு வருஷம் வர்ற மாதிரி லெமன் எல்லோவில் நாலு இது விட்டு ரெண்டு ரெண்டாக மெரூன் கலந்து வச்சு போட்டு மூடி போட்டு ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்களேன். கூட லாக் வச்சு சூப்பராக இருக்குது. கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு மாலை கீழே எல்லாமே வச்சு கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் பேட்டன் கூடை. ஸ்டார் பேட்டன் கூட வந்து இதுக்கு ரெண்டு ரோல் தான் செலவாச்சு. இதுக்கு வந்து மூணு ரோல் செலவாச்சு மூடி போட்ட கூடைக்கு. இதுக்கு வந்து ரெண்டு ரோல் செலவாச்சு. ஒரு வயலட் கலர், ஒரு லெமன் எல்லோ ஸ்டார் கூட. இதுவும் நல்லா அகலமாகவே வந்திருக்கு. கீழே இதுவுமே வந்து பேஸ் வந்து பதினொன்று வருஷம் போட்டேன். இது வந்து ரெண்டு சைடு பாதி பாதி தான் போடணும். இந்த மாதிரி கூடைகளுக்கு, மூடி போட்ட கூடைகளுக்கு மட்டும்தான் ஒன் சைடாக ஹைட்டை ஏற்றிட்டு வரணும். அப்புறம் வந்து ரெண்டு ரோல் கூட வந்து ஒரு பிங்க் கலர் கூடை. இது வந்து ரெண்டு ரோல் ரெண்டு ரோல் செலவாச்சு. கைப்பிடிக்கும் இந்த டிசைன் பூ கொடுக்குறதுக்கு மட்டும் வேறு க்ரீன் கலர் ஒயர்லேருந்து ஒரு கட்டிலேருந்து பிரித்து கொஞ்சமாக போட்டேன். அந்த இந்த கூடை வந்து பிங்க் கலருமே ரெண்டு ரோல் ரெண்டு கட்டு ஒயர் செலவாயிருச்சுப்பா. இது வந்து டேப் கூடை. இதுவுமே ரெண்டு கட்டு ஒயரு செலவு கரெக்டாக போச்சு. இது நல்லா அகலமாகவே இருக்குது பாருங்களேன். சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு லஞ்சு கூடையாட்டம் இது நல்லாவே இருக்குது. கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் லேட்டஸ்ட்டாக இன்றைக்கி போட்ட கூடை, இப்போ முடித்த கூடை வந்து குட்டியாக நான் ஃபஸ்ட் டைம் தான் இந்த கூடை போட்டு பார்த்தேன். அதுலேயும் வந்து சின்னதாக போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போட்ட கூடை தான் இந்த கூடை. இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. இது வந்து குட்டியாக கோயிலுக்கெல்லாம் கொண்டுட்டு போகிற மாதிரி சின்னதாக எண்ணெய் பாட்டில் அது இது மாதிரி வச்சுக்கிட்டு இது கொண்டு போகல சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இதுவும் வந்து நான் அஞ்சரை அடி வெட்டினேன். அந்த இதுக்கு வந்து ஏழரை அடி, இது வந்து அஞ்சரை அடி வெட்டி கீழே பாட்டம் வந்து பதினெட்டு வருஷம் போட்டு எட்டு வருஷம் முடித்தேன். அகலம் வந்து எட்டு வருஷம், நீளம் வந்து உங்களுக்கு பதினெட்டு முடிச்சு போட்டேன். இது சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன், அழகாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஒயர் ரோல் மிச்சம் இருந்தது. அந்த அரை ஒயரில் சின்னதாக ஒரு கூடை போடலான்னு பண்ணியிருக்கேன் சாதா நாட்டில். பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ம் அவ்வளோதான்ப்பா. என்னோடய சேனல் வந்து இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வேலை இது மட்டும்தான். இது இன்னும் கொஞ்சம் டெய்லரிங் பண்ணுவேன், அதோடு சேர்ந்து இதையும் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னோடய க்ரோத் வந்து ஹோம் டெய்லி என்னோடய வேலையும் இது தான். அதனால் அம்மாவுக்கு சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ப்பா.